திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆடும் பரிவேலணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
பாடும் பணியே பணியாய் ஆய் தேடும் மயமாது கனை வில் பாடும் தனியானை சகோதரனே.
தேடும் கயமாமுகனைச் செறிவில் சாடும் தனியானைச் சகோதரனே.
திருநாதர் அருளி செய்த திருப்புகழ்
அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ் அத்தன் அன்னை Chidambaram தலத்தில் பாடியிருக்காரு. இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்.
பாடலுக்கான சந்தம் தத்த தன்ன தையா, தத்த தன்ன தைய, தத்த தன்ன தைய தனதானா. பாடுவோம்.
படிச்சுட்டு படிச்சுட்டு சொல்லு.
பாடலை படிச்சுட்டு பாடிட்டும் சொல் விளக்கமும் படிச்சுட்டு அதுக்கப்புறம் திருப்பியும் பாடுவோம். அத்தன் அன்னை இல்லம் வைத்த சொன்னம் வெள்ளி அத்தை நன்னு செல்வர் உடனாகி அத்து பண்ணு கல்வி சுற்றம் என்னும் அல்லல் அற்று நின்னை வல்லபடி பாடி முத்தன் என்ன வல்லை வல்லை அத்தன் என்ன வள்ளி முத்தன் என்ன உள்ளம் உணராதோ முட்ட வெண்மை உள்ள பட்டன் என்மை கொள்ளும் முட்டன் இங்கன் நைவது ஒழியாதோ சித்தி மண்ணும் தில்லை நிறுத்தர் கண்ணின் உள் உதித்து மண்ணு பிள்ளை முருகோனே சித்தி மண்ணு செய்ய சத்தி துண்ணும் கைய சித்திர வண்ண வள்ளி அலர் சூடும் பத்தர் உண்மை சொல் உள் உற்ற செம்மல் வெள்ளி பத்தர் கன்னி புல்லும் மணி மார்பாம் பச்சை வன்னி அல்லி செச்சை சென்னி உள்ள பச்சை மஞ்சை வல்ல பெருமாளே. அத்தன் அன்னை இல்லம் வைத்த சொன்னம் வெள்ளி அத்தை நன்னு செல்வர் உடனாகி அத்து பண்ணு கல்வி சுற்றம் என்னும் அல்லல் அற்று நின்னை வல்லபடி பாடி முத்தன் என்ன வல்லை அத்தன் என்ன வள்ளி முத்தன் என்ன உள்ளம் உணராதே முட்ட வெண்மை உள்ள பட்டன் என்மை கொள்ளும் முட்டன் இங்கன் நைவது ஒழியாதோ தித்தி மண்ணும் தில்லை நிறுத்தர் கண்ணின் உள் ஊதித்து மண்ணு பிள்ளை முருகோனே. சித்தி மண்ணு செய்ய சத்தி துண்ணும் கைய சித்திர வண்ண வள்ளி அலர் சூடும் பத்தர் உண்மை சொல் உள் உற்ற செம்மல் வெள்ளி பத்தர் கண்ணி புள்ளும் மணி மார்பாம் பச்சை வன்னி அல்லி செச்சை சென்னி உள்ள பச்சை மஞ்சை வல்ல பெருமாளே. இப்போ நம்ம விளக்கத்தை ப படிப்போம். தந்தை தாய் வீடு வைத்துள்ள பொன் வெள்ளி தந்தையின் சகோதரி பொருந்திய பிள்ளைகள் இவர்களுடன் கூடியவராய் செய்தொழிலால் போதாத வருமானம் கற்று முடியாத கல்வி அல்லல் தரும் உறவினர் என்று சொல்லப்படும் துன்பங்கள் நீங்கி. இந்த சொந்தங்கள் இருந்தாலே இப்படி தானே, நிறைய சுற்றம் சொந்தங்கள் இருந்தால் போதாத வருமானம், செய்கிற தொழிலையும் திருப்தி இருக்காது, படிக்கிற படிப்பும் முழுமையாக முடிக்க முடியாது. இப்படியெல்லாம் உறவினர் என்று சொல்லப்படும் துன்பங்கள் நீங்கி உன்னை இயன்ற வகையினால் பாடி முத்தி தர வல்லவன் நீ ஒருவனே என்று திருவலம் என்னும் தலத்தின் பெருமான் என்றும் வள்ளியின் காதலன் என்றும் என்னுடைய உள்ளத்தில் நான் உணராமல் முழுமையான அறியாமை நிறைந்த புலவனும் எளிமை கொண்ட மூடனுமாகிய நான் வருந்தி இறங்குவது நீங்காதோ.
வள்ளியின்
தித்தி என்னும் தாள ஜதி ஒலிக்கும் தில்லையில் நடனமாடும் நடராஜரின் கண்களில் நின்றும் தோன்றி நிலை பெற்றுள்ள மகனாகிய முருகனே, பல சித்திகளுக்கு இடமாய் விளங்கும் வேலாயுதம் விளங்கும் திருக்கரத்தோனே, அழகிய திருவுருவம் வாய்ந்த வள்ளி மலர் சூட்டி பணியும் பக்தர்களுடைய மெய் பொருந்திய திருவாக்கில் விளங்கும் செம்மலே, வெள்ளை யானையை ஐராவதத்தை உடைய இந்திரனின் பெண் தேவயானை தழுவும் அழகிய மார்பனே, பச்சை நிறமான வன்னி அல்லி வெட்சி இவைகளை தலையில் அணிந்தவனும் பச்சை நிறமுடைய மயிலை செலுத்த வல்ல பெருமாளே. பார்த்தீங்களா, பச்சை மயில் அவருக்கு இந்திரன் கொடுத்தது, பொண்ணை கொடுத்ததும் இல்லாமல் ஒரு காரும் கொடுத்தார், மயில் கொடுத்தார். அசுரனை அழித்து அதை ஒரு மயிலாக்கி வச்சார், மயிலும் சேவலுமும் ஆக்கினார். ஆக மொத்தம் மாமனார் கொடுத்த மயில் ஒன்று, இந்த மயில் ஒன்று. அதனால் பச்சை நிறமுடைய எந்தெந்த காரில் போகிறாரு முருகருன்றதை சொல்கிறார். பச்சை நிறமுடைய மயிலை செலுத்த வல்ல பெருமாளே அப்படின்றாரு. ஐராவதத்தை சொல்கிறார். ஐராவதத்தை சொல்லும்போது நம்மளுக்கு செல்வ செழிப்பை பெறக்கூடிய நல்ல செய்திகளை இதில் சொல்கிறார்.
பதிகம்
வெள்ளை யானையை ஐராவதத்தை உடைய இந்திரனின் பெண் தேவயானை, அந்த அம்மா யானையை தான் யானை தான் அந்த அம்மாவை வளர்த்தது, தேவ யானையை.
இந்த லட்சுமி வளர்த்தது.
தழுவும் அழகிய மார்பனே. கல்யாணம் யாரெல்லாம் தடைப்பட்டு இருக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் சீக்கிரமாக திருமணமாகும், செல்வ செழிப்பையும் கொடுக்க வல்ல இந்த பாடல். அழகிய திருவுருவம் வாய்ந்த வள்ளி மலர் சூட்டி பணியும் பக்தர்களுடைய மெய் பொருந்திய திருவாக்கில் விளங்கும் செம்மலே.
திருவாக்கு
எல்லாருடைய வாக்குலையும் நீ வந்து இருக்கணும் அப்படின்ட்டு அழகாக சொல்கிறாரு. பல சித்திகளுக்கு இடமாய் விளங்கும் வேலாயுதம் விளங்கும் திருக்கரத்தோனே.
சித்திகளை இடமாய் விளங்கும் வேலாயுதம் விளங்கும் திருக்கரத்தோனே.
அந்த வேலு எல்லாத்தையும் கொடுக்க வல்லது இல்லையா, அந்த வேலை வச்சுட்டு இருக்கிற அந்த திருக்கரத்தோனே அப்படின்னுட்டு
அஷ்டமா சித்திகள் வச்சு பூஜை பண்ணுங்க. விளங்கும் திருக்கரத்தோனே
புகழ்கிறாரு. நடராஜனின் கண்களில் நின்றும் தோன்றி நிலை பெற்றுள்ள மகனாகிய, அவருடைய
தோன்றிய மகனாகிய முருகன் முருகனே.
சிவபெருமானுடைய முக்கண்ணிலிருந்து பிறந்தார் இல்லையா. தித்தி என்னும் தாள ஜதி ஒலிக்கும் தில்லையில் நடமாடும் நடராஜனின் கண்களில் நின்றும் தோன்றி நிலை பெற்றுள்ள மகனாகிய முருகோனே.
கண்களில் தோன்றிய நிலை பெற்ற முருகனே.
அவருடைய முக்கண்லேருந்து, அதாவது நெற்றி கண்லேருந்து தானே நெருப்பொறியில் பிறந்தார், அந்த அழகை சொல்கிறாரு. இப்படியெல்லாம் சொல்லி புகழ்ந்து முருகனை, எனக்கு இந்த மாதிரியான மூடதனமாக இருந்துட்டேன், எனக்கு உன்னுடைய திருவடி நிழலை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அருமையாக கேட்குறாரு.
எனக்கு திருவடி வருந்தி இறங்குவதே
இப்போ வாங்க நம்ம மறுபடியும் பாடுவோம். தத்த தன்ன தைய தத்த தன்ன தைய தத்த தன்ன தைய தனதானாம் அத்த நன்னை இல்லம் வைத்த சொன்னம் வெள்ளி அத்தை நன்னு செல்வருடனாகி அத்து பண்ணு கல்வி சுற்றமென்னு மல்லனும் மல்லலற்ற நின்னை வல்லபடி பாடி முத்தனென்ன வல்லை அத்தனென்ன வள்ளி முத்தனென்ன உள்ள முணராதே முட்ட வெண்மையுள்ள பட்ட நென்மை கொள்ளு முட்ட நிங்க நைவ தொழியாதோ தித்தி மண்ணு தில்லை நிறுத்தற் கண்ணில் உள்ள தித்து மண்ணு பிள்ளை முருகோனே சித்தி மண்ணு செய்ய சத்தி துண்ணு கைய சித்திர வண்ண வள்ளி அலர் சூடும் பத்தருண்மை சொல்லுலுற்ற செம்மல் வள்ளி பத்தர் கண்ணி புல்லு மணி மார்பா பச்சை வன்னி அள்ளி செச்சை சென்னியுள்ள பச்சை மஞ்சை வல்ல பெருமாளே பச்சை மஞ்சை வல்ல பெருமாளே.
அதோ வள்ளி சூடும் செம்மல் வெள்ளி கண்ணை மார்பா பச்சை வன்னி அள்ளி சச்சை சென்னியுள்ள பச்சை அலே அலே.
திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அழகான இந்த பாடலை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்த்தேன். இந்த திருப்புகழை அனைவரும் கேட்டு நல்ல ஆதரவு கொடுங்க.
என்னுடைய அனுபவங்களை சொல்ல சொன்னீங்க. எங்கள் இந்த செங்கல்பட்டில் மும்மலைன்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்குது. அந்த மலை மேலே முருகர் கோயில் இருக்குது.
முருகர், செம்மலை முருகர்.
நான் நான் கல்யாணம் ஆகி வந்ததுலேருந்து அந்த மலை ரொம்ப கரடு முரடாக இருக்கும். அப்போ பாதையெல்லாம் கிடையாது. அந்த கரடு முரடான பாதைங்கள்லேயே நாங்கள் ஏறி முருகரை சேவிச்சுட்டு வருவோம். அப்படி ஒரு முறை போயிட்டு வந்துட்டு இருக்கும்போது இந்த வீட்டுக்கு வந்த பிறகு ரெண்டாயிரத்தி பத்தில் நான் போனேன். போனபோது அப்போ நான் கொஞ்சம் உடம்பு முடியாமல் இருந்தேன். என்னால் ஏற முடியல. கஷ்டப்பட்டு ஏறிட்டேன். இறங்கும்போது இறங்க முடியல இறங்கும்போது இறங்க முடியல என்னால் முடியாமல் டயர்டாக முருகா வேலை குடுறா வேலை குடுறா வேலை குடுறான்னுட்டு சொல்லிக்கினே கத்திக்கினே வந்தேன். அப்போ ஒரு எட்டு வயசு பையன் மேலே ஏறி வந்துக்கிட்டு இருந்தான். என்னால் இறங்க முடியாமல் வந்துக்கிட்டு இருந்தான். அப்போ நான் அவன் கையில், டே அந்த கொம்பை குடுறா அப்படின்னு, இந்த ஆயா வச்சுக்கோன்னு கொடுத்துட்டான்.
வேலை
அந்த கொம்பா நல்ல கனமான கொம்பு, நல்ல வெயிட்டான கொம்பு. அந்த பாருங்க, இதுதான் அந்த கொம்பு. இந்த கொம்பை அந்த பையன் கொடுத்த பிறகு நான் நல்லா ஊனிக்கின்னு இறங்கி வந்துட்டேன். இதை என்ன சொல்வீங்க, எனக்காகவே அந்த பையன் கொம்பு எட்டுன்னு வந்த மாதிரி. சின்ன பசங்க கிட்டேருந்து எதனா ஒரு பொருளை நம்ம வாங்க முடியுமா? வாங்க முடியாது. அதுவும் அந்த கொம்பா அழகாக அப்படி இருக்குது பாருங்க.
மழை
என்னுடைய வெயிட் அப்படியே தாங்கி நல்லா இறங்கின்னு வந்துட்டேன். என்னால் தட தடன்னு உதறதை கண்டி இறங்க முடியல. என்னால் வாகன வசதியெல்லாம் கிடையாது. ஏன்னா அப்போ வெறும் படிக்கட்டுங்களே கோண கோணையாக கல்லுங்க தான் இருக்கும். அப்போல்லாம் படிக்கட்டு கட்டாத நேரம் நாங்கள் போகும்போது. இப்போ நல்ல கார்லாம் போகுது, வண்டியெல்லாம் போகுது.
வண்டி
அந்த மாதிரி இருக்கிற காலகட்டத்தில் எனக்கு இந்த கொம்பை அந்த பையன் கொடுத்தது ஆச்சரியமான விஷயம்.
முருகர்
முருகர் கொடுத்த வேலுன்னு சொல்லிட்டு ஊனிக்கின்னு இறங்கி வந்தேன்.
வேலு
இதே நிகழ்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் என் சின்ன மருமகன் பசுபதீஸ்வரரை பார்க்க போகலாம், அச்சரப்பாக்கத்தில் வாங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போனேன்.
அச்சரப்பாக்கம் பசுமலை பசுமலை பசுபதிகேஸ்வரர்
பசுபதீஸ்வரரை பார்க்க போனோம். அங்கே போனபோது நான் அப்பயே சொன்னேன்ப்பா, என்னால் மலைலாம் ஏற முடியாதுப்பா, அப்புறம் ஏறிட்டு அவஸ்தைப்பட வேணாம்.
மலை ஏறவே
இல்லை அத்தை சின்ன மலை தான் அப்படின்னாரு. சரின்ட்டு போயிட்டேன். சும்மா போனால் நெட்டாக பெரிய மலை பசுபதீஸ்வரர் கோயில் போய் பாருங்கள்.
ஏறிட்டா அது போயிட்டு நல்ல வெயில், பன்னெண்டு மணி
என்னுடைய வயசுக்கு அது, என்னுடைய அறுபத்தி ரெண்டு வயசு, இப்போது அறுபத்தி மூணு வயசு ஆகுது. எனக்கு அது பெரிய விஷயம். என்னால் ஏற முடியல.
செம வெயில் வேறு.
வெயில் வேறு, நல்ல கடுமையான வெயில்.
பன்னெண்டு மணி
வெயிலில் போயிட்டோம், முடியல. காலு பற்றிக்குது, தலை பற்றிக்குது, ஐயோ ஐயோன்ட்டு சிவா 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 எப்பா எப்பா ஈஸ்வரா ஈஸ்வரா ஈஸ்வரான்ட்டு எங்கள் அப்பனை சொல்லிக்கினே ஓம் நமச்சிவாயம் ஓம் நமச்சிவாயம்னு நமச்சிவாயத்தை மென்னிக்கினே மேலே ஏறிட்டேன். எப்படியோ போய் அடிச்சும் பிடிச்சின்னு ஏறிட்டேன் ஏறிட்டேன். இறங்கி வர சொல்ல நல்ல இன்னும் ஒரு மணி வெயில், எங்களால் முடியல. நல்ல சாமி சேவிச்சுட்டு முருகரெல்லாம் நல்லா வேண்டிக்கின்னு வந்தோம். என்னால் இறங்கவே முடியல. மேலேயும் கொதிக்குது, கீழேயும் கொதிக்குது. முன்னை விட இப்போ ரொம்ப கொதிக்குது. காலு கீழே வைக்க கூட முடியல. அப்புறம் ஐயோ வேலை குடுறா முருகா, அங்கே கொடுத்தியே இங்கே வேலை குடுறா வேலை குடுறான்னு விட்டா விடுங்க, கேட்டால் கேளுங்க.
அங்கே அந்த க படிக்கட்டில் இறங்குற அழகான படிக்கட்டு, கொஞ்சம் தூரம் தான் கல் குரடு முரடாக இருக்கும், மீதியெல்லாம் கொஞ்சம் நல்ல படிக்கட்டு தான்.
இல்லை
அப்புறம் நாங்கள் அங்கே இறங்கி வரும்போது மலர்லாம் கழிச்சு போட்டு வச்சுருந்தாங்க ஓரமாக, அந்த க கைப்பிடி செவுரு ஓரமாக.
காய்ச்சி செடியில்
சரி இதில் ஏன்னா ஒரு கொம்புனா கிடைக்குதா பார்க்கலான்னுட்டு கை வச்சேங்க. ஒரு கொம்பு ஏதோ இருக்கா எடுத்து பார்க்கலாம்.
தலை
எடுத்தால் எனக்குன்னே சீவி வச்ச மாதிரி கொம்பு, நல்ல என் உயரத்துக்கு நல்ல வெயிட்டான கொம்பு, மூணு கவ்வு வச்ச மாதிரி கைத்தடி மாதிரி மூணு கவ்வு வச்சு நான் உடைக்கவும் தேவையில்ல ஒன்றும் தேவையில்ல, அப்படியே கரெக்டாக எடுத்தேன்.
மூணு கவு கரெக்டாக இருக்கு.
என் உயரத்துக்கு இப்படி நின்னா அப்படியே கரெக்டாக நிற்கிறேன். செம்மையாக இருக்குது. அவ்வளோதான், அருமையாக பிடிச்சிக்கின்னு இறங்கி வந்துட்டேன் பாருங்க. ஐயோப்பா முருகா, நான் வருவேன்னு சொல்லிட்டு வச்சுருந்தேப்பா, கால் தான் சூடே கண்டி இந்த கொம்பு இருந்ததுனால நான் தைரியமாக, ஏன்னா சைடில் பிடிச்சின்னு இறங்கினா இறங்கிடுவேன், இல்லைன்னா இறங்க முடியாது என்னால்.
கால் தான்
அப்புறம் ஓரத்தில் நல்லா நடந்து இறங்கி ஓடி கிடக்கன்னு ஓடி வந்தோம். அந்த மாதிரி அப்புறம் என் பொண்ணு அந்த கொம்பு, அம்மா முருகர் கொம்பு என் கையில் கொடுத்துட்டு போமான்ச்சு. சரின்ட்டு அந்த கொம்பு அவங்க வீட்டிலேயே வச்சுட்டு வந்தேன். அந்த மாதிரி இந்த கொம்பு ரெண்டாயிரத்தி பத்தில் வந்தது. பதினஞ்சு வருஷமாக எங்கள் வீட்டில் இருக்குது முருகனுடைய வேல். அந்த மாதிரி அங்கே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அங்கே ஒரு கொம்பு பாருங்கள். இதெல்லாம் தெய்வ திருவருள் இல்லையா? ஈ காக்கா கிடையாது அந்த மலையில்.
இல்லை, காடு காடு
அந்த இடத்துல நான் வருவேன் அவதிப்படுவேன்னு எனக்காக முருகப்பெருமான் வேல் வச்சிருக்காரு. கேப்பன்னு தெரியும் எல்லாரும் எவ்வளோ பேர் வந்திருப்பாங்க, எவ்வளோ பேர் கேட்டிருப்பாங்க, எவ்வளோ பேர் போயிருப்பாங்க. ரெண்டு நாளாக காஞ்சினுக்குது அந்த கொம்பு. சும்மா கரெக்டாக வளைவுகளும் இல்லாமல் ஒழுங்கான கவு கழிச்சிட்டு போட்டு போயிருக்கிறான். அருமையாக தூக்கி நடந்து வந்தோம் பாருங்க. இந்த அற்புதத்தெல்லாம் முருகப்பெருமானுடைய திருவருள் நம்மளுக்கு இருக்குதுன்னு நம்மளுக்கு உணர்த்தும். ஆகையினால முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுங்க, வாழ்வு செழிக்கும்.
இது பண்ணுங்க. இந்த Chidambaram
திருப்புகழை பாட பாட நமக்கு நல்ல திருப்பங்கள் கிடைக்கும். இதெல்லாம் இருக்குதுன்னு நம்மளுக்கு தெரியாது. எவ்வளோ அருமையாக சொல்கிறார் பாருங்கள் அருணகிரிநாதர். பாடி பணிங்க.
Chidambaram
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வேற்பை கூறு செய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏரிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம்.
தரந்தோர் வாழ்க, அழகுமா வாழ்க, வெப்பை குதிரம் திணிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, தன்னங்கு வாழ்க, மாரிலா வள்ளி வாழ்க, சீரடியாரெல்லாம் சீரடியாரெல்லாம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாய்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.